News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் இடையே வந்து அந்த மாஸ்க்கு கோவிலுக்கு இடையே வந்து ஆல்ரெடி ஒரு பிரச்சனை வந்து அது கேஸ் ஆகி இப்போ முடிஞ்சுது. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கிடையே வந்து ஒரு கலவரம் ஒன்று வந்திருக்கே சார், அது என்ன?
அதாவதுமா, கார்த்திகை தீபம்ன்றது வந்து இந்துக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பண்டிகை. தீபாவளிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பண்டிகை தான் கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் வந்து திருவண்ணாமலையில் வந்து பெரிய அளவில் காலையில் கொண்டாடப்பட்டது. இந்து அறநிலையத்துறை அமைச்சர் உட்பட எல்லாருமே போனாங்க. இப்போது அந்த கார்த்திகை தீபம் வந்து சில இடங்களில் பிரச்சனையாக மாறி இருக்கு. உதாரணத்துக்கு சின்னாளப்பட்டின்னு ஒரு ஊர், திண்டுக்கல் பக்கத்தில். அந்த ஊரில் வந்து பெரிய பிரச்சனை. அதுங்க வந்து இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே பெரிய பிரச்சனை. அங்கே வந்து தீபம் ஏற்றுறது ஒரு மலையில், அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கோவில் பக்கத்தில் ஏற்றணும் அப்படின்றது அவங்களுடைய டிமாண்டு, ரைட்டுங்களா? இந்து முன்னணியுடைய டிமாண்டு. அந்த டிமாண்டில் வந்து அவங்க வழக்கு போடுறாங்க. ஜிஆர் சாமிநாதன்றவர் வந்து நீதிபதி, நீதியரசர். அவர் வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. அந்த மலை மேலே வந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாரு. ஆனால் அங்கேருந்த கலெக்டர் வந்து பிரதீப்னு பேர் அவருக்கு, அவர் வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்றத சொல்லிடுறாரு. அவங்க வந்து 144 தடை உத்தரவு போட்டுறாரு. யாரும் வந்து இங்கே கூடக்கூடாது, போகக்கூடாது அப்படின்ற மாதிரி போட்டுறாரு. அதே மாதிரி வந்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு கேஸ் இருக்குது. அந்த மலை மேலே வந்து மாஸ்க் இருக்குது. மாஸ்க்குக்கு பக்கத்தில் போய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ராம ரவிக்குமார் அப்படின்ற ஒரு பிஜேபிக்காரர் வந்து கேஸ் போடுறாரு. அந்த கேஸில் ஒரு அப்பீல் இருக்குது. அந்த அப்பீல் வந்து இன்றைக்கி வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அப்பீல் வந்து ஜெயச்சந்திரன் பெஞ்ச், நீதியரசர் ஜெயச்சந்திரன் தலைமையிலான பெஞ்சில் வந்து அந்த அப்பீல் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அந்த அப்பீல் பெண்டிங்கில் இருக்கிற சூழ்நிலையில் திடீர்னு ஒரு கண்டெம்ட் பெட்டிஷன் வந்து போடுறாங்க. மாவட்ட கலெக்டர் மேலே, காவல்துறை மேலே, எல்லார் மேலேயும் ஒரு கண்டெம்ட் பெட்டிஷன் வந்து ராம ரவிக்குமார்ன்றவர் போடுறார். இதுக்கான பதிலை வந்து அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் இருக்கார். அவர் வந்து சரியாகவே தாக்கல் பண்ணல. வீரகதிரவன் அப்படின்னு ஒரு அரசு அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல், அவர் தான் மதுரையுடைய அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் வீரகதிரவன். இவர் வந்து ஜிஆர் சாமிநாதனுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவரோட பெஞ்சுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு சொல்லப்படுறவர். இவர் வந்து அந்த அப்பீலுக்கான விஷயங்களை வந்து சரியாகவே தாக்கல் பண்ணல. இவங்க கண்டெம்ட் போடுறாங்க. அந்த கண்டெம்ட்டில் வந்து ஜிஆர் சாமிநாதன் வந்து ஒரு ஆர்டர் போடுறார். அதாவது மாநில அரசு அனுமதிக்கவில்லை என்றாலும் CISF, central industrial security force, அவங்க துணையோடு சேர்ந்து ராம ரவிக்குமார் உட்பட ஆட்கள் போயிட்டு மலையில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம் அப்படின்றாங்க. அரசு தரப்பில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலில் ஓம் பலகைன்னு ஒன்று இருக்குது. அந்த பலகையில் வந்து தீபம் ஏற்றிடுறாங்க. அங்கே தான் 100 வருஷமாக தீபம் ஏற்றுறாங்க. அதனால் அதில் எந்த இஷ்யூவும் இல்லை. மசூதிக்கு பக்கத்தில் தான் போய் தீபம் ஏற்றணுன்ற தேவையும் இல்லை. இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓம் பலகை அப்படின்ற இடத்துல தீபம் ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு இவங்க வந்து ஃபுல் செக்யூரிட்டி வந்து போட்டுடுறாங்க. ஆனால் நம்ம திண்டுக்கல் சின்னாலப்பட்டியில் போட்ட மாதிரி திண்டுக்கல் சின்னாலப்பட்டியில் வந்து இதே ஜிஆர் சுவாமிநாதன் வந்து மலையில் போயிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க அப்படின்னும்போது பிரதீப் அப்படின்ற கொலெக்டர் வந்து 144 போட்டுடுறாரு. அங்கே வந்து யாரும் நீங்கள் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி 144 போட்டுடுறாரு. அதனால் அங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஜிஆர் சுவாமிநாதனுடைய உத்தரவு இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது CISF ஃபோர்ஸோடு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறதோட அடிப்படை பார்த்திங்கன்னா CISFன்றது வந்து மத்திய அரசோட போலீஸ், அவங்க பாதுகாப்போடு நீங்கள் போங்கன்னு. CISFன்றது இண்டஸ்ட்ரியல் ஏரியா, கோர்ட்டு, இந்த மாதிரி ஏரியாக்களை பாதுகாக்கிற ஃபோர்ஸ் தான் வந்து CISF. அந்த CISFக்கு வந்து லா அண்ட் ஆர்டர் போலீஸை வந்து போலீஸுக்கான எந்த விதமான அனுபவமுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து எப்படி ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையில் ஈடுபடுவாங்க? அதே மாதிரி மதுரை மாநகர கமிஷனர் லோகநாதன் அப்படின்றவர் வந்து அங்கே வந்து 144 பிறப்பிக்கலை. அங்கே வந்து பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்ற ஒரு சூழல் வருது. இவங்க வந்து இந்து முன்னணி ஆட்கள்லாம் அங்கே வந்து திரள்றாங்க. அங்கே வந்து 144 வந்து முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 சின்னாலப்பட்டியில் பண்ண மாதிரி ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவங்கள வந்து இந்து முன்னணிக்காரங்களை வந்து மலை வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. அவங்க வந்து மலையில் மேலே ஏறுறாங்க. போலீஸ் வந்து அதை தடுக்குது. 2 போலீஸ் வந்து காயமடையுது. போலீஸ்காரங்களை இவங்க அடிக்கிறாங்க. 2 போலீஸார் வந்து காயமடைகிறாங்க. இது வந்து தமிழக வரலாற்றிலேயே ரொம்ப புதுசு. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியோட உத்தரவு மூலமாக ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து தமிழகத்தில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. நீதிபதிகள் வந்து சட்டத்தை மதிக்கக்கூடிய ஆட்களாக தான் இருந்தாங்க, எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆட்களாக தான் இருந்தாங்க. ஒரு நீதிமன்ற உத்தரவு மூலமாக ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு இந்து முஸ்லீம் கலவரம் உருவாகக்கூடிய அளவுக்கான ஒரு நிலவரத்தை இன்னைக்கு மதுரையில் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து அடுத்து அப்பீல் வந்து ஜெயச்சந்திரன் தலைமையிலான பெஞ்சில் அந்த அப்பீல் வரப்போகுது. அந்த அப்பீல் என்ன ஆகும் அப்படின்றத பொறுத்து தான் இது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு கண்டெம்ட் பெட்டிஷனில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கலை, போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற ஒரு கண்டெம்ட் பெட்டிஷனில் ஜிஆர் சாமிநாதன் வந்து நீங்கள் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு உரிமை இருக்குது, அதுவும் மசூதிக்கு பக்கத்தில் போய் தீபம் ஏற்றுவதற்கு உரிமை இருக்குன்னு ஒரு உத்தரவு போடுறாரு. அதற்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸார் வந்து பாதுகாப்பு தரணும்னு ஒரு உத்தரவு போடுறாரு. இது நேரடியாக மத்திய அரசும் மாநில போலீஸும் மோதக்கூடிய ஒரு உத்தரவு வந்து இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் மசூதி பக்கத்தில் வருஷா வருஷம் அதை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பாபர் மசூதி மாதிரி அந்த சிக்கந்தர் மசூதி இடிக்கணுன்றது வந்து இந்து முன்னணியோடைய ரெகுலரான ஒரு கோரிக்கை. அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்காக இந்த வேலையை வந்து அவங்க தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஜிஆர் சாமிநாதன் உத்தரவு பிறப்பிக்க இப்போ மதுரையில் வந்து ஒரு பெரிய அளவுக்கான கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட போகிறாங்கன்னு தெரியல. இதில் வந்து போலீஸ் வந்து சின்னாலப்பட்டியில் பண்ண மாதிரி இதை வந்து 144 போட்டு தடுத்து இருக்கணும். அதை வந்து மதுரை காவல்துறை ஆணையாளர் லோகநாதன் வந்து தடுக்கலை. எப்படியும் அரசு வந்து இந்த மாதிரி மசூதிக்கு பக்கத்தில் வந்து இந்து முன்னணி வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்றத வந்து அலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அரசு கண்டிப்பாக சொல்லியிருக்காது. அதை நீதிமன்ற உத்தரவாக வந்தப்போ கூட சின்னாலப்பட்டியில் இதே ஜிஆர் சாமிநாதன் போட்ட உத்தரவை வந்து தடுத்து நிறுத்தி பிரதீப்ன்ற ஒரு அதிகாரி அவர் பெருசாக பண்ணி காமிச்சார். அங்கே வந்து மதசார்பின்மை நிற்கிறத காமிச்சார் திண்டுக்கல்ல. திண்டுக்கல்ல காமிச்சதை வந்து மதுரையில் கடைபிடிக்காம லோகநாதன் என்கிற அந்த கமிஷனர் வந்து இந்து முன்னணியை வந்து படி வரைக்கும் அலோவ் பண்ணதுனால இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கு. இன்று அங்கு ஏற்பட்ட கலவரம் வந்து தமிழகத்தோட மற்ற பகுதிகளுக்கு பரவுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆக தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இதுவரைக்கும் நடந்ததில்லை. இதுதான் முதல் சம்பவம். இது மிகவும் ஆபத்தான சம்பவம்.
சார், தொடர்ந்து வந்து அதிமுகல இருந்து ஒரு ஒருத்தரா டெல்லி பயணம் போயிட்டு வந்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா OPS அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. OPS டெல்லி பயணத்தின் பின்னணி என்னவா சார் இருக்கு?
OPS வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை பார்த்துருக்காரு, பிஎல் சந்தோஷை பார்த்துருக்காரு. அவர் உஷாராக திருவனந்தபுரத்துலேருந்து தான் அவர் டெல்லிக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு அவர் வெயிட் பண்ணியிருக்காரு. அப்போது வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் குருமூர்த்தி வந்து அங்கே வந்து சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு விஷயந்தான் வந்து டிஸ்கஷன். ஒன்று வந்து தனி கட்சி ஆரம்பித்து நான் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்கறதா, இல்லை அதிமுகவில் என்னை சேர்த்துப்பீங்களா, அதிமுகவில் OPS-ஐ சேர்த்தா எடப்பாடி பழனிசாமியை வந்து தலைவர் பதவியிலேருந்து மாற்றுவீங்களா, இதுதான் டிஸ்கஷன். இந்த டிஸ்கஷனில் வந்து அவர் ஈடுபட்டிருக்காரு. அதெல்லாமே ரொம்ப ரகசியமாக இருக்குது. ஆனால் இந்த விசிட்டே ரகசியமாக இருக்கும்னு நினச்ச இந்த விசிட் வந்து ஏதோ ஒரு வகையில் லீக் ஆகிடுச்சு. இப்போ 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு இருக்குது. அதில் வந்து OPS-ஐ வந்து கட்சியில் சேர்த்துப்பாங்களா அப்படின்ற டிஸ்கஷன்லாம் நடத்தி முடிச்சுட்டு அங்கே பிஎல் சந்தோஷ் இருக்கார், அமித்ஷா இருக்கார், அவங்களோடலாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவர் வந்து இப்போது தனி கட்சி தொடங்குறது இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்கார். அப்போ அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்ன? இவர் வந்து தனி கட்சி தொடங்குவார், இவர் வந்து விஜயோட போய் சேருவார், விஜய் கூட்டணியில் Senkottayanோட சேர்ந்து OPS, TTV Dinakaran எல்லாரும் சேருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது இருந்தது. இன்றைக்கி டிடிவி தினகரன் இன்றைக்கும் எடப்பாடியை துரோகின்னு திட்டிருக்காரு. இதெல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் OPS-ஐ அமித்ஷா வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. OPSக்கு என்ன இது வரைக்கும் பிரச்சனைனா, என்கிட்ட யாரும் டிஸ்கஸ் பண்ணுறதில்ல, என்னை யாரும் மதிக்கிறதில்ல, அமித்ஷா மாதிரி ஆட்கள் மதிக்கிறதில்ல, Senkottayan என்கிட்ட கூட பேசுகிறாங்க, என்கிட்ட பேச மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு அவர் வந்து பேசிட்டு வந்திருக்கார். இதோட விளைவுகள் என்னன்றது தெரியும். விளைவுகளில் தெரியுறது என்னன்னா, அவர் தனி கட்சி இல்லை அப்படின்றது மட்டும் தெரியுது. ஏன்னா தேர்தல் கமிஷனில் எந்த மூவும் பண்ணல. அவர் டெல்லிக்கு போயிட்டு தேர்தல் கமிஷனில் போயிட்டு தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த மாதிரி மூமெண்ட் எதுவுமே இப்போ தெரியல. அப்போது அவருக்கு தனி கட்சி இல்லை. அடுத்த கட்டம் அவர் என்ன செய்ய போகிறார்? அவர் என்ன செய்ய போகிறார்? டிடிவி தினகரன் என்ன செய்ய போகிறார்? ஏன்னா டிடிவி தினகரன் மேலே நிறைய வழக்குகள் வந்து இருக்குது. ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, லண்டன் ஹோட்டல் கேஸு, இது மாதிரி நிறைய வழக்குகள் வந்து அவர் மேலே இருக்குது. அதனால் அவரை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அவரும் விடாமல் எடப்பாடியை திட்டுறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர் என்ன ஆவார்? அவர் தனி கட்சி தொடங்குவாரா? அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்றதும். ஸோ என்டையராக வந்து NDA அப்படின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற அந்த கூட்டணிக்குள்ளே இப்போ அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றத வந்து இன்றைக்கி அமித்ஷா முடிவு பண்ணிவிட்டு அவர் வந்து நேராக புறப்பட்டு சென்னைக்கு வந்து இது எல்லாத்தையுமே ஃபைனலைஸ் பண்ணுவார். அதில் விஜய் கட்சியும் அதுக்குள்ளே வரும். ஏன்னா விஜய் கட்சி சிபிஐ கேஸில் மாட்டியிருக்கு.
அதனால் விஜய் கட்சியும் அதுக்குள்ளே வரும் அப்படின்றது ஒரு முக்கியமான தகவல்.
சார், இப்போ இவ்வளோ தூரம் வந்து அமித் ஷா வந்து ஒரு பிளானோட வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு இத்தனை நாள் வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணுற விஷயங்கள் வந்து இபிஎஸ் வந்து அவர் வழி கொண்டு வரணும், இபிஎஸ் வந்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், இவர் சொல்கிற ஆளுங்கெல்லாம் அதிமுகவில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கால்குலேஷனில் அமித் ஷா ஒர்க் பண்ணுறாரா சார்?
ஆமாங்க. உதாரணத்துக்கு முக்குலத்தோர் வாக்குகள்ன்றது ஏடிஎம்கேக்கு மைனஸாக இருந்தது. அதுதான் வந்து அண்ணாமலை ஒரு கூட்டணி அமைச்சு டிடிவி தினகரன் OPS-ஓட அமைச்சு 18% வாக்குகளை வாங்கியிருக்காரு. ஸோ இது வந்து ரெண்டு விதத்தில் அமித்ஷாவுக்கு பயன்படும். ஒன்றுன்னா எடப்பாடியை டோட்டலாக கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கும், அதிமுக சிதையிறதுக்கும். அதிமுக இன்றைக்கி செதஞ்சு தானே போயிருக்கு. அதிமுக செதஞ்சு போயிருக்கிறத மேலும் சிதைய வைக்கிறதுக்கும், எடப்பாடி பழனிசாமியை வந்து அவரை வந்து பொதுச் செயலாளராக அவர் நீடிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியையும் இந்த சந்திப்புகள் உருவாக்கியிருக்கு. பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கணும் அப்படின்னு தான் OPS வந்து அங்கே டெல்லியில் பேசியிருக்காரு. ஸோ பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து அவரை நீக்க போகிறாங்களா, இல்லை அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது, அதிமுகவை ரீஆர்கனைஸ் பண்ண போகிறாங்களா, அதிமுகவை டோட்டலாக பிஜேபி கண்ட்ரோல் எடுக்க போகிறாங்களா, நீங்கள் கேட்ட மாதிரி அமித்ஷாக்கு வேண்டப்பட்ட ஆட்கள்லாம் அதிமுகக்குள்ளே இடம்பெற போகிறார்களா அப்படின்ற கேள்வியை இருக்குது. அதிமுகவை டோட்டலாக கண்ட்ரோலில் எடுக்கிற மாதிரி தான் இவங்களுடைய மூவ்கள் வந்து இப்போது இருக்குது. இப்போ OPS கட்சிக்குள்ளே அனுமதிக்கப்படுறாருன்னா எப்படி அனுமதிக்கப்படுவார், எந்த பேசிஸில் அனுமதிக்கப்படுவார்? அப்போ டிடிவி தினகரனோட நிலைன்னா அவர் இன்னும் வந்து எடப்பாடியை திட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் மேலே கேஸ் இருந்தால் அவரை வந்து அந்த கேஸுகளை வச்சு என்டிஏக்கு கொண்டு வருவாரா? விஜய் மேலே கேஸ் இருக்குது, சிபிஐ வழக்கு விசாரணை விஜய் மேலே கரூர் சம்பவத்தில் சீரியஸாக நடக்குது, அதை வச்சு அவரை கொண்டு வருவாரா? இல்லை அவர் மேலே இருக்கக்கூடிய கார் கேஸ் இருக்குது, விஜய் மேலே கார் வாங்கினதில் ஒரு கேஸ் இருக்குது, அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் கட்டினதில் ஒரு கேஸ் இருக்குது, விஜயோட சொந்தக்காரங்க மேலே நிறைய கேஸ் இருக்குது, ஸோ இந்த சிபிஐ கேஸ் இருக்குது. இந்த மாதிரி கேஸ்களை வச்சு விஜயை கொண்டு வருவாங்களா அதிமுக கூட்டணிக்கு? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து அமித்ஷாவோட திருவிளையாடல்களை தான் அதற்கான பதில் அடங்கியிருக்கு.
சார், இந்த ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு ஒரு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே இருக்காங்க. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆளும் கட்சி வந்து திமுகவும் காங்கிரஸ் குழுவும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க சார். இது எதை பத்தியான பேச்சுவார்த்தையா இருக்கு சார்?
அதாவது கிரீஷ் ஜுடங்கர் அப்படின்னு ஒரு ஆள் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஸ்டாலினை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சந்திச்சிருக்காங்க. அதில் வந்து அவங்க கேட்ட சீட் வந்து 40 சீட் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கிட்ட ஓப்பனாகவே கேட்டிருக்காங்க. போன தேர்தலில் வந்து 25 சீட்டில் நின்று 18 சீட்டு ஜெயித்தாங்க, 7 சீட்டு வந்து தோற்றுருக்காங்க அவங்க. அதனால் எங்களுக்கு வந்து 40லேருந்து 60 சீட்டு வேணும் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. அப்போது ஸ்டாலின் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரேக்கிங் தகவலை சொல்லியிருக்கார். அதை நம்ம சேனலில் பிரேக்கிங்காக நம்ம சொல்கிறோம். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது கூட்டணி வந்து பழைய மாதிரி இல்லை. இந்த கூட்டணியில் வந்து தேமுதிக, பாமக, ராமதாஸ் 2 பேரும் உள்ளே வராங்க. அதனால நீங்கள் வந்து பழைய மாதிரி 18 சீட்டே வாங்கிக்கோங்க, நீங்கள் ஜெயித்த 18 சீட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, அந்த 18லேயும் உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம். இவங்க கேட்டது 40, ஸ்டாலின் சொன்னது 18. இந்த 18 சீட்டில் நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து போன டீமுக்கு வந்து பெரிய அதிர்ச்சி. 40 சீட்டு 60 சீட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க அவங்க பேச்சுவார்த்தையில். 60 சீட்டு கேட்டால் இவர் 18 சீட்டு தரேன்றாரு. நம்ம வந்து விஜய் கூட்டணியோட போயிடலாமா, போனோன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எல்லாமே கொடுப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க யோசிச்சிருக்காங்க. ஸ்டாலின் சொல்லிருக்கா, 18 சீட்டில் நீங்கள் நில்லுங்க, 18 சீட்டும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஜெயிச்சு தரோம். மிச்சம் ஏதாவது சீட்டு சம்மந்தமான பிரச்சனைனா நாங்கள் வந்து ராகுல் காந்தி கிட்டே பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு இவங்களை அனுப்பிச்சி வச்சிட்டோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சாஸ்திரா யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பையன் வந்து கீழே விழுந்து விபத்தாயிருக்கு. அந்த விபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் அந்த விபத்துக்குரிய காரணத்தை மூடி மறைக்கிறாங்க. ஸோ அந்த மூடி மறைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
சாஸ்திராலேருந்து ஒரு பையன் 4வது மாடியிலேருந்து விழுந்து காயமடைஞ்சிருக்கான். அவங்க அப்பா வந்து டெல்லியிலேருந்து வந்து அந்த பையனை வந்து சிகிச்சையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது சம்மந்தமாக எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஆனால் இது பற்றி மீடியாக்களில், தமிழக மீடியாக்களில் ஒரு மீடியாவில் கூட இதை பற்றி வரவே இல்லை. இதே வேறு ஏதாவது காலேஜாக இருந்தால் வந்திருக்கும். இந்த சாஸ்திரான்றது சங்கராச்சாரியாருக்கு ரொம்ப நெருக்கமான காலேஜு. இது அரசாங்க நிலத்தை ஆக்கிரமித்து வச்சிருக்கக்கூடிய காலேஜு அப்படின்ற மாதிரி புகார்கள்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த சாஸ்திரா வந்து இவ்வளோ தொலைவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது தமிழ்நாட்டில். அங்கே நடந்த ஒரு விபத்து வந்து இது வரைக்கும் வெளியவே வரல அப்படின்ற ஒரு தகவல் வந்து சுற்றுது. அதனால் நம்ம சேனல் மூலியமாக இந்த சாஸ்திரா அதில் நடந்த விபத்து, மாணவன் கீழே விழுந்த விபத்தை நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். இதை பற்றி மேலும் தகவல் கிடைக்கும்னா நம்ம வந்து தைரியமாக அதை வெளியிட தயாராக இருக்கோம். அதுக்காக தான் இந்த சேனலு. இது மாதிரி மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியில் கொண்டு வரக்கூடிய விதமாக தான் இந்த செய்தியையும் நம்ம சொல்கிறோம்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
எங்களது சேனல் மிகவும் கடின உழைப்பில் பல்வேறு தகவல்களை உங்களுக்காக திரட்டி அதை உறுதிப்படுத்திய பிறகு நாங்கள் வெளியிடுகிறோம். இதற்காக பெரிய முயற்சி எடுக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது எங்களது உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கமாக நாங்கள் கருதுகிறோம். நன்றி, வணக்கம்.